கடன் வாங்கி, அதாவது கடன் வாங்கி கடன் வாங்கி குடிச்சு தெருவில் நிறுத்தின ஒரு குடும்பம், கை குழந்தை இருக்குது. கடைசியா அந்த பொண்ணை சாராய கடைக்கு வேலைக்கு போற அளவுக்கு, இவன் சாராய கடையில திருட்டிட்டு வந்துருவான். அந்த பொண்ணு கடன் அடைக்க போவோம். அந்த சம்பளத்தை வாங்கி தன் குழந்தைய காப்பாற்றணும். குழந்தைக்கு குழந்தைக்கு கடுமையான ஜுரம், உயிருக்கு போராடுறதுனால விடிஞ்சா புது வருஷம் பிறக்குது. இவ வேலையை முடிச்சு சம்பளத்தை வாங்கிட்டு வந்து தன் பிள்ளைய தூக்கிட்டு போறதுக்குள்ள ஒரு இடத்துல பணத்தை வச்சிருப்பா, எடுத்துட்டு போய் ராத்திரி பூரா பீச்சில் நின்று குடிச்சு கூத்தாடிட்டு விடிய விடிய வருவான். குழந்தைக்கு வச்சிருக்கிற காசையும் குடிச்சிட்டியாடா அப்படின்னு செத்து போன தன் ம பிள்ளைய மடியில வச்சுட்டு அழுத, உனக்கு புத்தாண்டு பரிசா என் பிள்ளையோட உயிர் மட்டும் இல்லடா, என் உயிரையும் தரேன்டான்னு தூக்கு போட்டு ஒரு கடிதம் எழுதி செத்து போயிடுவான். அதான் அந்த படைப்பு. அப்ப கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது லட்சம் இளம் விதவைகள், இளம் இளைஞ இளைஞர்களை, தமிழர்களை கொன்ன இந்த கொலைகார கூட்டம், ஆட்சி நடத்துற இந்த கூட்டத்துக்கிட்ட நீங்க உண்ணாவிரதம் எப்படி எடுத்திருந்து எப்படி உரிமை கொண்டாட முடியும்?